ஹலோ, வணக்கம் வணக்கம். நெல்லம்பயிர் களை எடுக்க போயிட்டு வந்தேன். அப்புறம் வீட்டுக்கு தண்ணி குடிக்க வந்தேன். அப்புறம் இப்போ காட்டுக்கு நிலம்பயிர் களை எடுக்க போயிட்டுருக்கிறேன். ம் வாங்க, மிஷினில் களை எடுக்குது, அதுக்கு போய் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஆனால் பூரா இது வச்சு களை எடுக்கிறேன், அதனால் மிஷின் வச்சு களை எடுக்கிறேன். பிடிச்சுன்னா களை எடுக்குங்க.
வந்தீங்கன்னா இந்த நேரத்துல வந்துட்டு போங்க.
ம் இது வாங்க, களை எடுக்க ஆயத்தமாயிட்டு இருக்கிறோம். பழையா பொடிசிட்டு கொடுத்தனால அதெல்லாம் போட்டு இது பண்ணிட்டாங்க. அதனால் எப்படி களை எடுக்கிறேன்ட்டு இருங்க, காட்டை காட்டுறேன். காடு களை எடுக்கிற கருவி ஆகிட்டுருக்குது. விவாத வெயில்ல ஒரு சன் வயிற்றுக்கு பயங்கரமான சிரமங்கள். பாருங்கள், லைக் பிடிச்சி பாருங்கள். நம்ம களை எடுக்கிற மிஷின் ரெடியாக இருக்குது. ஓட்டுவோம், களை எடுக்கவும். அட்டு சேண்டில் வச்சு மாட்டிடுவோம்.
களை எடுக்க கருவிகள் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள். யார் யாரோ எப்படி எப்படியோ போடுவாங்க. நம்மளுக்கு வேறு ஐயாயிரம் சப்ஸ்கிரிப்ஷன் வந்துட்டாங்க. ஆனால் விவசாயிகள் இதுக்கு இது வரைக்கும் இணைந்ததுக்கு மிக்க நன்றி. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. கமாண்டு இல்லைன்னு சொல்லுங்கள். ஏதாச்சும் கமாண்டு போடுங்க. உங்களுக்கு என்ன பட்டுதோ கமாண்டு பண்ணுங்கள். அதனால் இந்த இது மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது. விவசாய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு மிக்க நன்றி. அதனால் இது வரைக்கும் பாருங்க, புல்லு எக்கச்சக்கமாக வந்துருச்சு. களையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் ஓடிட்டுருக்குது. பாருங்க, புல்லு எக்கச்சக்கமாக இருக்குது இந்த கோரை. ஏன்னா இயற்கை விவசாயம் பண்ணுறோம் நாம். இதே சிவன் சம்பா. உங்களுக்கு யாராச்சும் பிடிச்சிருந்தா சிவன் சம்பா வேணும்னா பதிவு பண்ணுங்க. ஆனால் பூரா வந்து களை எடுத்துகிட்டு இருக்கிறோம். இதை நம்ம களை எடுக்கிற மிஷினு. அப்புறம் இதுக்கு முன்னாடி வந்து இந்த குச்சி கோல் இருக்கிறதெல்லாம் வந்து சணப்பையும் தக்கப்பூண்டு ஏழு வகையான தானியங்கள் போட்டுது. அப்புறம் இது பிடிச்சிருந்தா அப்படியே உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அங்கே வரும் எல்லாம் எக்கச்சக்கமான புல் எக்கச்சக்கமாக இருக்கனால அப்படியே சிரமங்கள் போயிட்டுருக்குது. அதனால் இப்போ நம்ம வயல் பூராமே மிஷின் நடவு தான் நட்டுது. நட்டு இது வந்து சம்பா. அப்புறம் வந்து வாசனை சம்பா நட்டுருக்குது. அது ஒரு மூணு ஏக்கரா நட்டுருக்குது. நான் சாப்பாட்டுக்கு வேணுன்னா யாராச்சும் வேணுன்னா லைவாக வந்து பாருங்கள். திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் காங்கேய வட்டம் முத்தூர் பக்கத்தில் தங்கரா சூரிய நாராயண வலசு. லொக்கேஷன் ஒரு நாளைக்கு அனுப்புகிறேன். வேணா வந்து நேரடியாக வந்து பாருங்கள். ஆர்கானிக்காக பண்ணிக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் அதாவது நீங்கள் சாப்பிடலாமே. இது வந்து சிவன் சம்பாங்க சார். இது எந்த ஊர்? திருப்பூர் மாவட்டம் முத்தூருங்க சார். திருப்பூர் மாவட்டம் முத்தூர்.
வச்சுங்களேன் சார். ஆனால் சிவன் சம்பா நட்டு இப்போ பாஞ்சு நாள் ஆச்சு. இப்போ இப்போ நீ இப்போ களை எடுத்தால் தான் புல் அதிகமாக இருக்குது. அப்படின்னு இல்லை, புல் இருந்தாலும் இல்லாட்டி களை எடுக்கணும். அப்போ தான் தூர் நல்லா வெடிக்கி, நல்லா ஒரு தூர் வந்து நல்லா வெடிக்கி வச்சுங்களேன். ஆனால் இது மாடு வைக்கிறதுக்கு அந்த பேரல் எல்லாம் ரெடியாக இருக்குது வச்சுங்களேன். நாங்கள் விருதுநகர் மாவட்டத்தை பேசுகிறோம். விருதுநகர் மாவட்டங்களா சார்? உங்களுக்கு ஆர்கானிக்காக பண்ணுறீங்களா சார்? இல்லை காடு தோட்டம் இருக்குதுங்களா? எப்படிங்க சார்? இது நாங்கள் ஒரு ஆறு ஏக்கரா இருக்குது எங்களுது. எங்களுது ஒரு ரெண்டரை ஏக்கரா, மீதி வந்து அஞ் நாலரை ஏக்கரா கந்தாயத்துக்கு ஓட்டுறோம். அதனால் இருக்குங்க சார். விருதுநகர் உங்களுக்கு தோட்டம் இருக்குதுங்களா சார்? முத்து ராஜா சார், உங்களுக்கு தோட்டம் இருக்குதுங்களா சொல்லுங்கள். சரி சரி. என்னங்க சார்? உங்களுக்கு எந்த அளவு கிடைக்கும்? இது விருதுநகரில் நம்ம ஃப்ரெண்டு இருக்கிறாங்க சார். விருதுநகரில் ஆர்கானிக்காக பண்ணிகிட்டு இருக்காங்க சார். பாண்டியராஜன் சொல்லிட்டு அவர் ஆர்கானிக்காக பண்ணுறாரு. நீங்கள் அப்படியே நேரடி அங்கே பார்க்கணும் பார்க்கல, நின்று இங்கே தான் வந்து ஒரு நாளைக்கு ஏதாச்சும் ஊர் போ வரணுன்னா வந்து வாங்க, நம்ம தோட்டத்தை வந்து பார்க்கலாங்க சார். அங்கேயும் இருக்கிறாங்க, விருதுநகர்லேயும் இருக்கிறாங்க. நம்மளுக்கு ஆர்கானிக்கு ஊர். நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அங்கங்கே மாவட்டத்துக்கு ரெண்டு பேர் மூணு பேர் எங்களோட குரூப்பில் அப்படியே இருக்கிறோங்க சார். ஆர்கானிக்காக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் வச்சுங்களா சார். சிவன் சம்பா வந்து மருத்துவ குணம் உள்ளதுதாங்க சார். மருத்துவ குணம் நல்லது. சிவன் சம்பா வந்து அதாவது மித்த நெல்லுக்கு இது சிவன் சம்பா நல்லாயிருக்கு. கருப்பு கவுனி அதோட நல்லாயிருக்கு. மாப்பிள்ளை சம்பா நல்லாயிருக்கு. காட்டு யானை நல்லாயிருக்கு. நம்மளுக்கு காட்டு யானைமெல்லாம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் இது பாலக்காட்டு காற்று வரனால கொஞ்சம் சாஞ்சிரு. அதனால் வந்து நாங்கள் போன தடவை போட்டு ரொம்ப லாஸ் ஆகிட்டோம். காட்டு யானை மாப்பிள்ளை சம்பாவில் போட்டு லாஸ் ஆகிட்டோம். போட்ட காசோடு எடுக்க முடியல, செஞ்சு செலவு பண்ண காசோடு எடுக்க முடியல. எள்ளு என்ன கிடைக்கும் என்ன சார் முடிவு சார்? உங்களுக்கு உங்களுக்கு சாப்பிட முடியுமா? முடியுங்க சார், முடியுங்க சார். எங்களுக்கு வயலில் எல்லா அரிசியில் வாங்கி சாப்பிடலாம்.
சார் விருதுநகர்லேயே எல்லா அரிசியும் இருக்குங்க சார், வாங்கி சாப்பிட்லாங்க சார். முடிஞ்ச அளவுக்கு வந்துன்னா விவசாயிகிட்ட வாங்கி பாருங்கள் சார். கடையில் வந்து எல்லாமே வந்து என்ன சொல்கிறேன்னா உரம் போட்டு நிறைய பேர் வளர்த்துறாங்க. அதாவது என்னென்னா ஆர்கானிக்காக பண்ணுறவங்க இருக்கிறாங்க, இதுலேயே வந்து உரத்தை போட்டு வளர்த்துறாங்க. ஆர்கானிக்காக போட்டிங்கன்னா ஒரு போட்ட காசு தான் எடுக்க முடியும். இதை வந்து இயற்கையாக பண்ணுறவங்களுக்கு போட்ட காசு தான் எடுக்க முடியும். ஆனால் வந்து உரம் போட்டவங்களுக்கு வந்து இதை வந்து பக்கத்து காட்டெல்லாம் பாருங்கள் களைக்கொல்லி போட்டு ஜம்முன்னு இருக்குது. எங்களுக்கு வந்து ஒரு துளி புல்லு எங்களுக்கு இத்தனை இருக்குது. பக்கத்து காட்டில் களைக்கொல்லி போட்டு அதை வச்சு எடுக்கிறாங்க. அப்புறம் அது மேலே உரம் வந்து மூ மூணு மூணு மூட்டை போடுறாங்க. இப்போ டிஏபி வந்து மூணு மூட்டை போடுறாங்க. அப்புறம் யூரியா வந்து ஒரு மூட்டை போட்டாச்சு. அடி உரம் இப்போவே பாஞ்சு நாள் இல்லையே. இப்படியெல்லாம் இருக்குது இல்லைங்க சார். ஆனால் வந்து இது ஆர்கானிக்காங்கும் போது நம்ம விவசாயிகிட்டயே நேரடியாக பார்த்து வாங்கினால் மட்டுமே ஆகுங்க சார். ஆனால் வருஷம் வருஷம் ஒருக்கா வந்து பண்ணால் நல்லாயிருக்கு. சன்செட் வயல் இப்போ நீங்கள் மேக்ஸிமம் வந்து மாப்பிள்ளை சம்பா வந்து வாரத்தில் ரெண்டு நாள் வாங்கி சாப்பிடுங்க சார். கருப்பு கவுனி வந்து நீங்கள் வந்து ஒரு கிலோ வாங்கி வந்து டெய்லி வந்து கருப்பு கவுனி கஞ்சி வந்து குடிச்சிங்கன்னா சுகர் வராது, நம்மளுக்கு கொஞ்சம் டென்ஷன் வராது, கொஞ்சம் இதெல்லாம் கண்ட்ரோல் ஆகுங்க சார். மேக்ஸிமம் வந்து கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா இந்த ரெண்டும் வந்து வாங்கி ஒரு ஒரு கிலோ வாங்கி கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, மூங்கில் அரிசி, காட்டு யானம், உளுந்து ஒரு கால் கிலோ, இதை இதெல்லாம் ஒரு ஒரு கிலோ வாங்கி உளுந்து ஒரு கால் கிலோ போட்டு வறுத்து அரைச்சி சாப்பிடுங்க. நம்மளுக்கு சுகரு வேறு எந்த பிரச்சனையும் வராது. நல்லா இதாக இருக்குங்க சார். சத்துள்ளதாக இருக்குங்க சார். நான் சத்துள்ளதாக இருக்குங்க சார். ஆனால் அது மாதிரி வாங்கி சாப்பிட்டா தான் நல்லது, உடம்புக்கு நல்லது. ஏன்னா வந்து இப்போ இயற்கையை வந்து நம்ம வந்து ஆஸ்பத்திரி செலவு வந்து நிறைய டயர்டி, ரொம்ப சுகரு, இப்போ லோ ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வந்து டெய்லி வந்து ஒரு ஒரு கிளாஸு கருப்பு கவுனி ஒரு கிலோ, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானை, உளுந்து இதெல்லாம் வாங்கி சா உளுந்து வறுத்து கஞ்சி அடித்து க டெய்லி காலையில் ஒரு கிளாஸ், சாயங்காலம் ஒரு கிளாஸ் குடித்தோம்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி சத்துள்ளதாக சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்குங்க சார்.
விழிப்புணர்வு கிடைக்கும் ஏற்படுமா சார்? கண்டிப்பாங்க சார். அதான் வந்து நம்ம சத்தான சாப்பிட்ட வரைக்கும் எந்த அளவுக்கு நல்லது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து விவசாயியை நீங்கள் கண்காணிச்சிக்கிட்டு இருக்கணும். அந்த விவசாயி என்ன நட்டிருக்காரு அதை போய் பார்த்துக்கிட்டு இருந்து நம்ம வாங்கினோம்னா நம்மளுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார். ஆனால் வந்து நம்ம காசு கடையில் கொடுத்து காசு எவ்வளோ கொடுத்து வாங்கினாலும் ஆர்கானிக்னு சொல்லி விற்கிறாங்க பெரிய பெரிய மார்க்கெட்டில். ஆனால் வந்து சர்டிஃபிகேட் வந்து ஒரு பக்கம் வச்சுருக்காங்க. ஆனால் விளைஞ்சது ஒரு பக்கம், சர்டிஃபிகேட் ஒரு பக்கம் வச்சு அந்த விவசாயி தான் அப்படின்னு சொல்லி ஆர்கானிக் சர்டிஃபிகேட்டும் வச்சு காட்டுறாங்க. ஆனால் இப்போ வந்து என்னென்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன வழியோ அத்தனையும் செய்கிறாங்க சார். நீங்கள் எதார்த்தமாகவே பார்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இதில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வயக்காடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாங்க சார். விழிப்புணர்வு எடுப்பது சார் உண்மையான பற்றி மக்களுக்கெல்லாம். ஆமாங்க சார். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சாவே போதுங்க சார். நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம சத்தான சாப்பிடணுங்க சார். முடிஞ்ச அளவுக்கு வந்து விவசாய தோட்டத்திலேயே பார்த்து வாங்கினா நல்லா இருக்குங்க சார். நீ உங்களுக்கு அருகே அருகே இருக்கிற விவசாயிகளை என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பக்கம் நீங்கள் ரோட்டில் போனாவே ஒரு விவசாயி வந்து பூராமே செல்பாஸ் கரைஞ்சி அடிச்சிருப்பாங்க. அந்த கத்திரிக்காய் தோப்பில் இது எல்லாமே செல்பாஸு வச்சு அடிச்சிருப்பாங்க சார். தோட்டத்தில் பயிரிட்ட விவசாயிகளுக்கும் தடை செய்த வெறுப்பொருளை எடுத்துடலாம் சார். நிறையா சேனல் நல்லா சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க சார். யாரும் சார் இந்த பயன்படுத்த யார் எந்த விவசாயி வந்து நம்ம யாருமே வந்து விவசாயிகளே வந்து என்ன சொல்கிறாங்க, அதிகமாக மார்க்கெட்டு பண்ணணும் லாபம் பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்க. நம்மளை வந்து பாருங்க, நம்ம வந்து இத்தனை புல்லு களைக்கொல்லி இருக்குது. இதே பக்கத்தை காட்டு நான் போய் காட்டுறேன் பாருங்கள். அதில் எப்படி பூரா ஒரு துளி புல்லே இருக்காது. ஏன்னா அவங்க வந்து என்னென்னா களைக்கொல்லி போட்டாச்சு, உரம் போட்டிருக்காங்க. இருங்க அதை கூட காமிக்கிறேன் பக்கத்தால். ஏன்னா இதெல்லாம் வந்து மக்கள் என்ன சொல்கிறது, களைக்கொல்லி வந்து ஆனால் வந்து தமிழ்நாட்டுக்கு தடை செய்யப்பட்டது. ஆனால் களைக்கொல்லி ஆனால் வந்து களைக்கொல்லி இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாங்க. ஆனால் வந்து ரேட்டு ஒரு ஏக்கராவுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவா களைக்கொல்லி மருந்து அது வீசுகிறாங்க. அது வீசி ஜம்முன்னு இது பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம வயல் இது வந்து பக்கத்தில் எங்கள் பெரியப்பா தோட்டம். கொஞ்சம் சின்ன பிரச்சனை மழை கஷ்டம்னால ஓட்டலை இந்த வருஷம், அடுத்த வருஷம் ஓட்டுவாங்க. ஆனால் வந்து ஒரு புல்லு இருக்காது. களைக்கொல்லி விவசாயிகளுக்கு போதுமான கேட்டுக்கோ பாருங்கள் சார். இந்த வயல் எங்காச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு துளி பாருங்கள். இந்த அது வந்து ஆர்கானிக்காக பண்ணுறது சிவன் சம்பா. இது வந்து இது வந்து இது ஐயாறு இருபது ஐயா அறுபது. ஆனால் ஒரு துளி களைக்கொல்லியே இருக்காது. ஆனால் வந்து கிச்சன் இருக்குது அப்படியே. இது வந்து மிஷின் உள்ள ஆள் நட்டது வச்சுங்களேன். ஆனால் வந்து இதெல்லாம் வந்து களைக்கொல்லி ஏக்கராவுக்கு ஆயிரத்தி இரநூறுவா செலவு பண்ணியிருக்காங்க. களைக்கொல்லி வீச இப்போ வாங்கினது ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு, அப்புறம் போட்டது. இந்த மாதிரி ஒரு புல்லு இருக்காது. நாம் வந்து களைக்காட்டுக்கு இது வந்து புல்லு இருக்குதுன்னு சொல்லி இது பண்ணுறோம் வச்சுங்களேன். வெயிலுக்குனால கொஞ்சம் தெரியல, மய மயன்னு இருக்கனால விஜயஸ் பண்ணிக்க. முத்து இங்கே உயிருள்ள விவசாயிகள் போராடும் மக்களை அனைத்து நகரங்களிலும் சார். விழுப்புரம் நகர் மாவட்டத்தில் போதுமான விழுப்புரம் இல்லை சார். எவ்வளோ இல்லை, விழுப்புரத்தில் நிறைய பேர் இருக்காங்க சார். பாண்டியன் அண்ணன், செல்ராஸ் அண்ணன், செல்வகுமார், இப்போ இளைஞர் நிறைய பேர் இருக்கிறாங்க சார். வேறு இந்த காட்டிலெல்லாம் வந்து களைக்கொல்லி போட்டாச்சு, ஒரு துளி புல்லே இருக்காது. நம்மளுக்கு வந்து எக்கச்சக்கமான புல்லு இருக்குது. ஆனால் இது களைக்கொல்லி போட்டாங்கன்னா இது ஏக்கராவுக்கு ஆயிரத்தி இரநூறுவா இப்போவே போட்டிருக்காங்க வச்சுங்களேன். நான் வந்து நம்ம இதுக்கு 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 வித்தியாசம் இப்படி தான் இருக்குங்க சார். களைக்கொல்லி போடுற வரையும் ரொம்ப மோசமானது. ஆனால் வந்து தடை செஞ்சாச்சு. ஆனால் வந்து எல்லா பக்கம் விற்கிது. த தடை செஞ்ச மருந்து பூரா அனைத்தும் பேருக்கு தான் தடை. எல்லா ஒரு கடையிலும் கிடைக்கிது. மோனோகோட்டம்பாஸு, செல்பாஸு இதெல்லாமே. இப்போ நம்ம தோட்டத்துக்கு போகிறோங்க சார். எல்லாம் மக்களோட மக்கள் பாவம் செஞ்சவங்க தாங்க சார். நான் வந்து அரிசி நல்ல அரிசி அரிசி அப்படின்னு அரிசியோட அரிசி சாப்பிட்லாம். கொஞ்சம் ஒரு வேளை சாப்பிட்டு மீதியை வந்து சிறுதானியங்களை ஓரளவுக்கு சேர்த்துனா நல்லது. சிறுதானியங்களை ஓரளவுக்கு சேர்த்தி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதை விட நல்லாயிருக்கும் உடம்புக்கெல்லாம். இப்போ நம்மளுக்கு வந்து எங்கே பார்த்தாலும் புல்லு இருக்கும் பாருங்க. நம்ம வயலில் வந்து புல்லு இல்லாததே இருக்காது. பூரா புல்லு முளைச்சிட்டே இருக்குது. நம்மளதெல்லாம் எப்படி புல்லு இருக்குது பாருங்க. களைக்கொல்லி போட்டால் இந்த புல்லெல்லாம் இருக்காது. ஆனால் வந்து இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. களைக்கொல்லி இது போல் வந்ததுக்கு நல்லது.
சரி, மருந்து அடிக்க முடியும். நம்ம இது வந்து என்னென்னா மிஷினில் வந்து நம்ம களை எடுத்தாவே ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆக்கி. ஆனால் வந்து நிறையா பிரச்சனை இருக்குங்க சார் மனிதனுக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்ம இதில் வந்து எங்கள் சைடெல்லாம் வந்து இந்த களைக்கொல்லி போடலைன்னா இந்த மாதிரி புல்லு எக்கச்சக்கமாக வரும். அதனால் வந்து இதை ஆள் விட்டு எடுத்தோம்னாலும் ஒன்றும் மிச்சமாகாது. இந்த மிஷின் எடுத்து மிஷின் எடுத்தால் தான் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். இதை வந்து காலையிலேருந்து கொஞ்சம் எடுத்தேன் பாருங்க. இதெல்லாம் வந்து களை எடுத்தது சும்மா அப்படியே ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் தெளிஞ்சால் தான் தெரியும் இதெல்லாம். ஏன்னா சேறு வந்து ஓட்டி வச்சுருக்குது, தூர் வெடிக்கிறதுக்கு நல்லா ஓட்டி வச்சுருக்குது. வச்சுக்கோங்க சார். பூரா குச்சி கோல் எல்லாமே இருக்குது. ஆடு மாடு சார், ஆடு மாடு சா களைக்கொல்லி அடித்தோம்னா ஆடு மாடு ஆடு மாடெல்லாம் வந்து சிரமம் தாங்க சார். இதில் வந்து வாக்க ஆகதோஷமாக வரும். ஆடு மாடு போட்டோம்னா இன்னும் சிரமங்கள் நிறையா இருக்குது. செனை பிடிக்காது. அதிகமாக பிடிச்சா அவங்க வந்து ரெண்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் வச்சுருப்பாங்க. அடுத்தது வந்து மாட்டை விற்றுருவாங்க. மாட்டை விற்றுட்டு வேறு மாடு நல்லதாக பார்த்து அந்த வரக்காட்டில் இருக்கிறத பார்த்து வாங்குவாங்க. வயக்காட்டில் வச்சுருக்கவங்க ஆடு மாடு வச்சுருக்க முடியாது. ஆமாங்க சார், களைக்கொல்லி தான். ஆமாங்க சார், ஆடு மாடு வச்சுக்கிறதுலாம் ரொம்ப சிரமங்க சார். களைக்கொல்லியை எந்த அளவுக்கு இது சேர்த்துறாங்களோ அதில் வந்து ஆடு மாடுக்கு செனை பிடிக்காது. நிறையா பருவங்கள் இருக்குது. பால் வந்து ஒரு மாதிரியா இருக்குது. நீங்கள் ஒரு ரிஸ்க்காக பால் வாங்குவீங்க, அது நல்லாயிருக்கு. அடுத்த வீட்டு வாங்கும்போது அந்த தயிர் நல்லா இருக்காது. பால் ஒரு வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் பால் வந்து டெய்லி கடையில் வாங்குறது எத்தனை மாற்றங்கள் இருக்குது. கடை கடைக்கு ஒரு இது வித்தியாசம் வைப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப சிரமங்கள் இருக்குங்க சார். பாருங்கள், எத்தனை பில்லு இருந்தது எல்லாம் வச்சு ஓட்டங்காட்டி ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்குது. ஆனால் களை எடுக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமங்க சார். சரிங்க சார், அடுத்தது நான் இது கொஞ்சம் நீ களை எடுக்கணும் போய் அப்படியே வச்சுட்டு இந்த களை எடுத்தால் தான் ஆகும். ஏன்னா இன்னும் ஒரு இன்னும் ஒரு எட்டுக்கு வே வேலை அதிகமாக இருக்குது.
அப்படியே லைக் போட்டுருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இதில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் வேணால் அரிசி வந்து இருக்கிறோம். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறீங்க அவங்க தோட்டத்தை போய் பாருங்கள். ஆர்கானிக் விவசாயத்தை பார்த்து என்ன நெல் வேணுமோ அது வாங்கிக்கலாம், என்ன அரிசி வேணுமோ வாங்கிக்கலாம். ஆனால் நேரடி பார்வையாக இருக்கணும். கடையில் இருக்கிறது முடிஞ்ச அளவுக்கு வந்து அவசரத்துக்கு போய் வாங்கிக்கங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சாப்பாடு நல்லா சொன்னால் ஆர்கானிக்காக பார்த்து விவசாயிகிட்டேருந்து வாங்கிக்கலாங்க சார், முடிஞ்ச அளவுக்கு. சரிங்க சார், இன்னொரு அப்படியே போய் மிஷின் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போய் சாப்பிட்லாம். இந்த இந்த வயலை கொஞ்சம் ஓட்டினா தான் ஆகும். அப்புறம் அடுத்தது வேலை நிறையா இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் ஓட்டிகிட்டு அப்புறம் மாடு வேறு தண்ணி கட்ட போகணும். அதனால் இதோட முடிச்சுக்கிறேங்க சார். இது வரைக்கும் நினைஞ்சதுக்கு மிக்க நன்றி சார். அப்படியே லைக் போட்டுருங்க சார். விவசாய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது வரைக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. எல்லாத்துக்கும் ஒரு லைக் போடுங்க பிடிச்சிருந்தா. வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தகவல் சொல்கிறேன். உங்கள் ஊருக்கு பக்கத்தாலேயே நீங்கள் விவசாயி, இயற்கை விவசாயி இருப்பாங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர், ஃபோன் நம்பரும் தாரேன். நீங்கள் நேரடியாக பார்த்து நீங்கள் அரிசியோ நெல்லோ உங்களுக்கு என்ன வேணுமோ அது வந்து ஆர்கானிக்காக இருக்கிறத விவசாயிகிட்டேருந்து மதிப்பு கூட்டி வாங்கிக்கிங்க சார். உங்களுக்கு பிடிச்சுன்னா அந்த விவசாயிக்கு கொஞ்சம் சேர்த்து கொடுத்தோட வாங்குங்க. அந்த விவசாயி முன்னேறிட்டு முடிஞ்ச அளவுக்கு படிங்க சார். மிக்க நன்றிங்க சார் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கு. சரிங்க சார். சரி வச்சுட்டுங்களா சார்?